அவ்வளோ முக்கியமான ஒரு தலைவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதை பத்தி கேள்வி கேட்டா அடானின்னு ஆரம்பிச்சா அப்படி போறாரு. ராமதாஸ் பேரை கேட்டோன்னா திரும்பி வந்து அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு. இது என்ன மாதிரியான பதில்? என்ன அலட்சியம் உங்களுக்கு? நார்த் தமிழ்நாட்டை ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? தைலாபுரத்துல போய் தவம் இருப்பீங்க.
அவர் வரமாட்டார் ஐயா, இவங்க தான் போனோம்.
ஆஹ் ஒரு நாளும் வரமாட்டாரு, இவங்க தான் போனோம்.
அதானி விவகாரம் அதுல பாத்தீங்கன்னா இப்போ அது திமுக வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி கேள்வி கேட்கும்போது பாத்தீங்கன்னா முதலமைச்சர்கள் அவர்கிட்ட வந்து செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு அவர் பதில் சொல்லாம கடந்து போறாரு. அது மட்டும் கிடையாது, திரு ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கை பத்தி கேட்கும்போது போனவர் திரும்ப வந்து வந்து அவர் வேலை வெட்டி இல்லாம இருக்காரு, அதனால டெய்லி ஏதாவது அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு, அதை பத்தி எல்லாம் பேச முடியுமா அப்படின்ட்டு போறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
திரு ராமதாஸ் அவர்கள் கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர்னு தமிழ்நாட்டில் சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் தற்பொழுது இருக்க ஒரு மூத்த அரசு தலைவர் அவர் ஒருத்தர்.
அவர் தான்.
அவர் மேல ஆயிரம் வருஷம் நல்லா இருக்கலாம்.
ஆயிரம் விமர்சனங்களை சொல்லலாம், நானும் சொல்லுவேன். ஆனா அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர். தமிழ்நாட்டின் அரசியலை செதுக்கியதில் அவருக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ராமதாஸ் மீது கடுமையான குற்றச்சாட்டு சுமத்துபவர்கள் கூட அவருடைய அறிக்கைகள் மீது ஒரு வார்த்தை குறை சொல்ல முடியாது. அவருடைய எந்த அறிக்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் விரிவாக இருக்கும் தரவுகளோடு.
அவர் மட்டும்தான் முதல் முதல்ல இந்த இஷ்யூவை பேசினாரே அதானி விவகாரத்தை.
எக்ஸாக்ட்லி. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் கூட பின்னாடி தான் பேசினாரு. மூன்று நாட்களுக்கு முன்பாக திரு ராமதாஸ் அவர்கள் அறிக்கை அளித்திருக்கிறார். விரிவான அறிக்கை, ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்திருக்கார். ஏற்கனவே மின்வாரியம் நஷ்டத்தில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் மின்வாரியம் அந்த எஸ்இசிஏ என்ற solar energy corporation of India லிமிடெடோடு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் லிமிடெடிடமிருந்து மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்காக அதானி லஞ்சம் கொடுத்தார் என்றுதான் அமெரிக்காவில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின் தமிழ்நாட்டின் பெயரும் அந்த அமெரிக்க குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு நடுவே முதல்வர் அவர்களை கௌதம் அடானி வீட்டில் வந்து சந்தித்தார் என்று ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. அதை முதல்வர் தரப்பிலிருந்து இதுவரை மறுக்கவில்லை. சோ இது தொடர்பாக இந்த சந்திப்புக்கான காரணம் என்ன? அந்த எஸ்இசிஐ லிமிடெடோட தமிழக அரசு தமிழக அரசின் மின்வாரியம் போட்ட ஒப்பந்தம் என்ன என்ற விவரங்களை வெளியிட வேண்டும்னு சொல்றாரு. இதை வந்து அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொன்னார்னா இது என்ன மாதிரியான பதில்? அவர் ஒரு முதலமைச்சர் இல்லையா? யாரு கேட்டாலும் பதில் சொல்லணும். நீங்க இதை புரிஞ்சுக்குங்க. ஒரு முதலமைச்சரா இருக்கிறவர் நீங்க யாரு கேட்டாலும் பதில் சொல்லணும். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நீங்க தான் அதிகாரத்துல இருக்கீங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு தலைவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதை பத்தி கேள்வி கேட்டா, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வேற ஏதோ ஆஹ் மழை வெள்ளம் அப்படின்னு சொன்னோடனே மழை வந்தாலும் வரலனாலும் நாங்க தயாரா இருக்கோம், இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் ஜாலியாக பதில் சொல்லுவார் அவர். இப்ப அவர்கிட்ட இந்த கேள்விக்கு பதிலாக, சார் திராவிட மாடல் ஆட்சி தொடர்பாக இந்த இந்தியா டுடே வெளியிட்ட ஒரு கருத்து கணிப்புல வந்து தமிழ்நாட்டுக்கு நாலாவது இடம் கிடைச்சிருக்குன்னு சொன்னா ஆமா வரவேற்குதுன்னு சந்தோஷமா சொல்லுவார். சொல்லிட்டு ரெண்டு ஆக போட்டுக்குவார் கடைசியா, ஆக அப்படின்னு.
இப்ப இந்த இஷ்யூ வந்து ரொம்ப முக்கியமானது. இது தொடர்பா செய்தியாளர்கள் கேள்வி கேட்பாங்க. அப்ப அதுக்கு அவர் ப்ரிப்பேர் ஆகி வரலையா?
அதை தவிர்க்கிறாரு. அடானி பத்தி கேள்வி கேட்டா பதில் சொல்லாதீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அடானின்னு ஆரம்பிச்சோன்னு அப்படி திரும்பி போனார். கவனிச்சிங்களா? அது வரைக்கும் நல்லா ரொம்ப ஈகரா கேட்டுட்டு இருக்காரு. அடானின்னு ஆரம்பிச்சோன்னு அப்படி போறாரு. ராமதாஸ் என்ற பேரை கேட்டோன்னா திரும்பி வந்து அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு. இது என்ன மாதிரியான பதில்? என்ன அலட்சியம் உங்களுக்கு? ஆஹ் திமுக எங்கப்பா போய் நிற்கும்? தைலபுரத்துல
இல்ல ராமதாஸ் அவருக்கு
நிக்குமா நிக்காதா?
நிற்கும்.
ஆஹ் இன்னும் இரண்டு நாட்களில் அந்த வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறக்க இருக்கிறது. அவரோட ஒரே மேடை ஏற வேண்டும். அந்த நேரத்தில் இப்படி பேசலாமா? ஒரு முதல்வர் பேச பேசலாமா இப்படி? என்ன ஆணவமான பதில் இது? அவருக்கு ஒரு வேலை இல்லைன்னா அவரோட வேலை இது. இதுதான் ஒரு வேலை. வேலை வெட்டி இல்லாம அவர் அறிக்கை விடல. அது இது அவரோட வேலை. திரு ராமதாஸ் அவர்களின் வேலை, அத்தனை பேரின் வேலை. இன்னும் சொல்ல போனா மீண்டும் மீண்டும் ஊடகங்களில் செய்தி வந்துட்டு இருக்கு. அடானி வந்து வீட்டுல பார்த்தாரு வீட்டுல பார்த்தாருன்னு அமெரிக்க நீதிமன்றத்தில் தமிழ்நாடு பேர் இருக்கா இல்லையாப்பா? நம்ம விரிவா பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல இல்லையா? எந்த கான்டெக்ட்ல தமிழ்நாட்டுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு விரிவா பேசியிருக்கோம்.
இப்படி இக்னோர் பண்ணிட்டே போக முடியுமா? ஒரு முக்கியமான இஷ்யூ அவங்க அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும்.
அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். தவிர்த்துக்கிட்டு நீங்க ஓட முடியாது. கேட்டா அப்புறம் அதற்கு பிறகு வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதிலளித்திருக்கிறார் அப்படின்றார். நீங்க முதலமைச்சருங்க, நீங்க முதலமைச்சர். ஒப்பந்தம் கையெழுத்து போடும்போது ஜெயில இருந்தார் அந்த அமைச்சர். அவருக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் பொறுப்பு. அதானியோடு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் சமயத்தில் மே மாசமும் ஜூலை மாசமும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்ப ஜெயில இருந்தார் செந்தில் பாலாஜி. நீங்க தான் பதில் சொல்லணும். ஒரு கேள்வி கேட்டார்னா இல்லைங்க அவர் கூறுவதில் உண்மை இல்லை. செந்தில் பாலாஜி சொன்ன பதிலே சொல்லலாம், தவறு இல்லை. நாங்க எஸ்சிசிஐ கூட தான் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அடானி கூட நேரடியா ஒப்பந்தம் இல்லை. ஜெகன்மோகன் ரெட்டி அந்த பதில் தான் சொல்லியிருக்காரு. நீங்க அதை சொல்லுங்க. அவருக்கு வேலை இல்லைன்றது எங்கிருந்து அவருக்கு இவ்வளவு ஆணவம் வருதுன்றதான் எனக்கு தெரியல. எத்தனை முறை போய் துரைமுருகனை விட்டு கூட்டணிக்கு வாங்கன்னு தவிச்சிருக்காங்க தெரியுமா? நார்த் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? தைலாபுரத்துல போய் தவம் இருப்பீங்க.
அவர் வரமாட்டார் ஐயா, இவங்க தான் போனோம்.
ஆஹ் ஒரு நாளும் வரமாட்டாரு. இவங்க தான் போனோம். ஜெகதரட்சகன் அனுப்புவாரு, துரைமுருகன் அனுப்புவாரு. இப்போதும் ஜெகதரட்சகன் அனுப்பி தூது விட்டுட்டு தான் இருப்பாங்க. இது என்ன பதில்? தமிழ்நாட்டு நீ சொன்ன மாதிரி தமிழ்நாட்டோட மூத்த அரசியல் தலைவர் தலைவர் அவரு. எப்படி சொல்லுவீங்க அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னு? உங்களுக்கு மட்டும் வேலை வெட்டி இருக்கா? குழந்தைங்களோட முட்டி போட்டு விளையாண்டு இருக்கிறீங்க. முதலமைச்சர் செய்யற வேலையா அது? நான் கேட்கிறேன்.
இல்ல, இது அவரோட கேள்வி மட்டுமா இருக்காது. அவர் அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களோட ஒரு பிரதிநிதியா தானே கேள்வி கேட்கிறாரு.
நம் சார்பாகத்தான் கேட்கிறார்.
உம்
ராமதாஸ்க்கு என்ன பர்சனல் ஆசையா? நம் சார்பாக கேட்கிறார், மக்கள் சார்பாக கேட்கிறார். அதனாலதான் அவர் ஒரு மூத்த அரசு, அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. நமக்காக தான் கேட்கிறாரு. இப்ப அவ அவ அந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு நமக்கு மட்டும் ஆர்வம் இல்லையா? அவர் சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எதுக்கு ஒப்பந்தம் போடுறீங்கன்ற கேள்வி எழுகிறதா இல்லையா? அதை கேள்வி கேட்டானா பதில் சொல்ல மாட்டேன்னா இந்த அளவுக்கு ஆணவம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? முதல்வர் ஸ்டாலினுக்கு எங்கிருந்து இத்தகைய ஆணவம் வந்ததுன்னு எனக்கு உள்ளபடியே தெரியல.
இப்படிலாம் இத்தகைய ஆணவமாக இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இதுக்கெல்லாம் ஒரு எண்டே இல்லையா, இது என்ன இப்படி சொல்லிட்டு போறாருன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இன்னைக்கு ராமதாஸ்க்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப பிஸியா இருக்க மாதிரி காமிச்சுக்கிறீங்க. உங்களை வேலை இல்லாம வீட்டுல உட்கார வச்சிருவாங்க. ஏற்கனவே அரசு ஊழியர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியை பரிசா கொடுக்குறோன்ட்டு. அதுவும் இல்லாம வீட்டிலேயே உட்காருன்னு உட்கார வச்சிருவாங்க. ஜெயலலிதாவையே வீழ்த்திய மாநிலம் இது, ஸ்டாலின் மறந்து விடக்கூடாது.